You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் நாற்பத்தெட்டாம் இலக்க விசேட வியாபார பண்ட அறவீர அறவீட்டு சட்டத்தின் கீழ் உரையாற்ற கிடைத்தமைக்கு மிக்க நன்றி. வியாபார பண்ட அறவீட்டு சட்டமானது நுகர்வோருக்கு மட்டுமல்ல உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கும் மிகுந்த பயனை அளிக்கக்கூடியதாகும். கட கடந்த அரசாங்கத்தில் ஒரு முறையற்ற விதத்தில் உணவுப் பண்டங்கள் இறக்கு இறக்குமதி செய்தமையினால் சீனி போன்ற பல்வேறுபட்ட மோசடிகள் இடம்பெற்றதை நாங்கள் எல்லோரும் நன்கு அறிவோம். எனவே இனிமேல் இவ்வாறான மோசடிகள் இந்த சட்டத்தின் மூலம் இடம்பெற மாட்டாது. விசேடமாக கருதப்படுகின்ற வெங்காயம், பருப்பு, சீனி உட்பட பொருள்கள் பொருள்களுக்கு ஒரு ஒருங்கமைக்கப்பட்ட வகையில் வரி விதிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் நுகர்வோருக்கான நியாயமான விலையில் பொருள்களை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இறக்குமதியாளர்கள் நுகர்வோர்கள் மீது சுமையை திணித்து தங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு வாழ்வதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இனிவரும் காலங்களில் மக்கள் நேர்மையான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட உணவு பண்டங்களை நியாயமான வகையில் அன்றாட வாழ்வின் தேவைகளுக்காக சந்தையிலே இலகுவாக பெற்றுக்கொள்வார்கள். இந்த சட்டம் அமைச்சருக்கு விரைவான முடிவு எடுக்கின்ற நிலையை கொண்டிருப்பதால் உலக சந்தையில் தேவையான உணவுகளை உடனடியாக இறக்குமதி செய்து கொள்ள முடியும். அதே வேளையில் அரசாங்கத்துக்கு தேவையான சந்தர்ப்பங்களில் வரிகளில் குறித்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். விசேடமாக குறித்த உணவுப் பொருட்களுக்கான அடையாளம் வர்த்தமானியில் அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் குறிப்பாக உள்ளூர் விவசாய உற்பத்தியாளர்கள் பாதுகாக்கப்படுவதோடு அவர்களுடைய உள்ளூர் உற்பத்திகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். எனவே கடந்த காலங்களில் அதிக அளவு இறக்குமதிகள் செய்யப்பட்டு உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பெரிய அளவு பாதிக்கப்பட்டதை நாம் எல்லோரும் அறிவோம். அதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பு, பாதுகாப்பு என்பன அதிகரிக்கப்படும். அதே வேளையில் கடந்த காலங்களில் இறக்குமதியாளர்கள் பல தரப்பட்ட பிரச்சினைகளை எதிர்நோக்கி வந்தார்கள். இந்த சட்டத்தின் மூலம் இறக்குமதியாளர்கள் இலகுவான முறையில் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்புகள் திறந்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு கட்டுப்பாடு, ஒரு விதி இறக்குமதி துறையில் பேணப்படும். இதன் மூலம் பாரிய நன்மைகளை நுகர் நுகர்வோர்கள் அடைவார்கள். ஒருங்கிணைந்த ஒரு விதியின்படி முன்னெடுக்கப்படும். குறித்த பொருட்களுக்கு ஏற்ப வரியினை செலுத்தி விட்டு இலகுவாக இறக்குமதி பொருட்களை இதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். பெரிய அளவில் நிர்வாக சிக்கல் இருக்கப் போவதில்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உற்பத்தி பொருட்களை கருத்தில் கொண்டுதான் இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படும். எனவே அரசாங்கம் மக்களது உண்மை தேவைகளை அறிந்து நுகர்வோருக்கு உணவுப் பண்டங்களை இறக்குமதி செய்யும் விடயத்தில் பரிசீலனை செய்து செய்து ஒருங்கிணைந்த சட்டத்தின் மூலம் மக்களுக்கு அன்றாட உணவு தேவையை நிறைவு செய்வதற்கு இந்த இறக்குமதியான வியாபார வரி சட்டம் மூலம் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போன்று இன்று சில விஷயங்கள் இது சம்பந்தமாக இல்லாவிட்டாலும் மக்களுடைய சமூக பிரச்சினைகள் சம்பந்தமாக இன்று இன்று உரையாற்ற வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களுடைய ஜனாசா சம்பந்தமாக இன்றைக்கு சில மீடியாக்களிலும் மில சமூக ஊடகங்களிலும் பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். நான் ஜஸ்டிஸ் மினிஸ்டர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களுடைய நேற்றும் இன்று முக்கியமான இந்த மையத்துகள் சம்பந்தமாக கொரோனா பிரச்சினை சம்பந்தமாக நீண்ட நேரம் உரையாடினேன். அப்பொழுது ஒரு தெளிவான விளக்கத்தை அவர்கள் தந்தார்கள். முஸ்லிம்களுடைய மையங்கள் சம்பந்தமாக எந்த கால நீட்டிப்பும் செய்யப்பட மாட்டாது. அதே போன்று முஸ்லிம்களுக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு இருபத்தி நாலு அவர் ஒரு நாளைக்குள் முஸ்லிம்களோட மையத்தை அடக்குவதற்கு அநேகமான முஸ்லிம்கள் முயற்சி செய்கிறார்கள். அது சம்பந்தமாக கேட்டபோது அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், ஒரு ஊரிலோ ஒரு கிராமத்திலோ ஐந்து பேருக்கு அதிகமான, அதாவது பதினஞ்சு இருபது பேர் ஒரே இடத்தில் மரணிப்பார்களானால் அது நீதிபதியின் மூலம் அதை செய்ய முக்கியமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் விசேஷ அவஸ்தா ஒன்றா இருக்கிறது. அதே போல நோய்வாய்ப்பட்டு ஒருவர் இறப்பதென்றால் அவர்களுக்கு நாங்கள் அந்த மையத்தாக இருந்தாலும் அந்த சாவாக இருந்தாலும் அதை நாங்கள் உடனடியாக குருணர்கள் மூலம் அதை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதே போல உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குரணல்கள் இது சம்பந்தமான நியாயமான தெளிவான அறிவை பெற்றுள்ளார்கள். ஒரு சில குரணர்கள் தங்களுடைய ஆதாயத்தை கருத்தில் கொண்டு இது மாதிரியான பொய் தகவல்களை மக்கள் மீது பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இது மாதிரியான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் எடுக்கப்படுவதென்றால் நாங்கள் உண்மையில் சொல்ல போனால் ஆளுங்கட்சியை சேர்ந்த முஸ்லிம் பிரதிநிதிகளும் இருக்கின்றோம், அதே போன்ற எதிர்க்கட்சி பிரதிநிதிகளும் இருக்கின்றார்கள். எங்கள் அரசாங்கம் அவர்களுடன் கலந்து யோசித்துத்தான் அந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் இன்னொரு முக்கியமான பிரச்சினை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். முஸ்லீம்களுடைய குர்ஆன் சம்பந்தமாகவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் புத்த சாசன ஆகம கட்டுத்த அமைச்சர் சுனில் செனவி அவர்களிடம் நீண்ட நேரம் இது சம்பந்தமாகவும் நாங்கள் உரையாடினோம். அதே போல பாராளுமன்றத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் எம்பிக்களும் இது சம்பந்தமாக கூட நாங்கள் உரையாடியுள்ளோம். உங்களுக்கு தெரியும், முந்தைய ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அரசாங்க காலத்தில் குர்ஆன்களை எந்த நிலைமையில் ஏர்போர்ட்டில் வைத்திருந்தார்கள் என்றால் காலுக்கு உடைபடக்கூடிய நிலைமையில் இருந்ததை நாங்கள் இன்று பாதுகாப்ப ஒரு கண்டனரில் எடுத்து மதிக்கத்துக்கத்தக்கக்கூடிய வகையில் நாங்கள் வைத்துள்ளோம். அதே போல வரக்கூடிய காலங்களில் அந்த குர்ஆனை நாங்கள் வெளியிடுவதற்கு நேற்று கூட பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமாக அது சம்பந்தமாக எங்கள் அமைச்சர் நீண்ட விளக்கம் ஒன்றை கொடுத்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබට තව විනාඩි දෙකක කාලයක් ඉතිරිව තිබෙනවා.
அதுபடி நாங்கள் வருங்காலத்தில் நடப்பதற்கு இருக்கின்றோம்.